மாநிலத்தில் சமையல் தொழிலாளிகளின் சம்பளம் முடங்கி நான்கு மாதம் கடந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வரையுள்ள சம்பளம் இதுவரை கிடைக்கவில்லை. ஒவ்வொரு தொழிலாளிகளுக்கும் பதிமூன்றாயிரத்தி இருநூறு ரூபாய் வரை சம்பளம் கிடைக்காமல் உள்ளது. பொது கல்வி நிலையங்களிலும் குழந்தைகளுக்காக உணவு தயாரித்து கொடுக்கும் சமையல் தொழிலாளிகளின் சம்பளம் முடங்கி நான்கு மாதங்கள் கடந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையுள்ள சம்பளம் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. சராசரி இருபத்தி ரெண்டு வேலை நாட்கள் உள்ள தொழிலாளிகளின் தினக்கூலி அறுநூறு ரூபாயாகும். இதன்படி இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு பதிமூன்றாயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டும். மாவட்டத்தில் ஐநூற்றி மூன்று சமையல் தொழிலாளிகள் உள்ளனர். மாநிலம் முழுவதும் பதினேழாயிரம் தொழிலாளிகளும் இதில் தொண்ணூறு சதவீதம் பெண்களும் உள்ளனர். ஐநூறு குழந்தைகளுக்கு ஒருவர் என்ற விதத்தில் தொழிலாளிகள் வேலை செய்கின்றனர். தின சம்பளம் இல்லாமல் பிஎஃப், கிராட்டிவிட்டி, இன்சூரன்ஸ், சிகிச்சை செலவு போன்றவையும் இவர்களுக்கு இல்லை. மட்டுமல்லாது ஆறு மாதத்தில் மருத்துவ பரிசோதனை நடத்தி சான்றிதழும் ஆஜர் செய்ய வேண்டும். இதற்காக ஒவ்வொரு முறையும் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் ரூபாய் வரை செலவு செய்யப்படுகிறது. ஆனால் இதற்கொன்றும் சிறப்பு சலுகைகள் இவர்களுக்கு கிடைப்பதில்லை. இந்த நிலையில் தின சம்பளம் கூட முடங்கியதோடு பெரும் பொருளாதார சிரமத்தில் தொழிலாளிகள் உள்ளனர்.
ശമ്പളം കിട്ടിയിട്ട് നാല് മാസത്തോളമായി. വളരെ ബുദ്ധിമുട്ടാണ്. പിന്നെ ടീച്ചർമാരുടെ സഹായത്തോടെ ഞങ്ങൾ കഴിഞ്ഞു പോകുന്നത്. എത്രയും പെട്ടെന്ന് ശമ്പളം തരണം, തന്നേ പറ്റുള്ളൂ. അല്ലാതെ ഞങ്ങൾ എന്നാ ചെയ്യും? എല്ലാവരെയും വിധവ, കൂടുതലും വിധവകളാണ് കഞ്ഞി വയ്ക്കാൻ വരുന്നവർ. ഭർത്താക്കന്മാരുള്ളൊരു ചുരുക്കത്തിലാണ്. ഇതുകൊണ്ടല്ലേ ഞങ്ങൾ കഴിഞ്ഞു പോകുന്നത്.
தற்போது அரசு அதிகாரத்தில் வந்தது முதல் பல மாதங்கள் இடைவிட்டு தான் சம்பளம் வழங்கப்படுகிறது. தற்போது நான்கு மாதமாக சம்பளம் கிடைக்கவில்லை. கடைகளிலிருந்து கடன் வாங்கிதான் இவர்கள் குடும்பத்தை நடத்தி வருகின்றனர். உடனடியாக கொடுக்க வேண்டிய சம்பள பணம் கொடுக்க வேண்டும் என்றும் தொழிலாளிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். News bureau, Kattappana.